Welcome to Sebaa Vlogs. King Maker Chandrababu Naidu அவர்களுடைய அரசியல் பயணத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆந்திராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் இருபதாம் தேதி வேளாண்மை குடும்பத்தில் நடுத்தர வர்க்கமாக பிறந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள். படிப்பில் திறமை கொண்டவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் அவருக்கு ரொம்ப ஆர்வம். ஸோ அதனால பொருளாதார பட்டம் பெற்றவர். என்எஸ்யூஐ காங்கிரஸ் இளைஞர் அமைப்பு அப்படின்ற ஒரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து அரசியல் பணியை துவங்குறார். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அரசியலை கற்றுக்கணுன்ற ஆர்வத்தோடு இருந்தனால நிறைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய பழக்கங்கள் ஏற்படுது. அதை வச்சு அவர்கள் நல்லா செயல்பட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாரு. ஸோ போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே அவர் வெற்றியும் பெறாரு. அப்போ வயசு பார்த்தீங்கன்னா அவருக்கு வெறும் இருபத்தெட்டு வயசு தான். இவருடைய இந்த உழைப்பை, இவருடைய ஆர்வத்தை பார்த்து அன்னைக்கு இருந்த முதல்வர் அவர்கள் அவருக்கு சினிமாட்டிக் துறையை அவர் வந்து ஒரு அமைச்சர் பொறுப்பையும் கொடுத்தாங்க. அப்போ அவர் வயசு முப்பது முப்பது வயசுல அமைச்சரான ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். ஸோ இந்த சினிமாட்டிக் துறையில அவர் கொடுத்தனால அன்னைக்கு இங்கே எப்படி எம்ஜிஆரோ, ஸோ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா என்டிஆர் அவர்கள். ஸோ அந்த என்டிஆர் அவர்களை இவர் வந்து பழக்கத்துல நெருக்கமானனால என்டிஆர் அவர்களுக்கு இவரை பிடிச்சி போய் என்டிஆர் அவர்களுடைய இரண்டாவது மகள் புவனேஸ்வரியை சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. காங்கிரஸ் மீது அன்னைக்கு ஏற்பட்ட அதிருப்தியின் காரணமா என்டிஆர் அவர்கள் தெலுங்கு தேச கட்சி ஆரம்பிச்சு அரசியல குதிக்கிறாங்க. மருமகன் பாத்தீங்கன்னா காங்கிரஸ், ஸோ மாமனார் தெலுங்கு தேசம். ரெண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போட்டிடுறாரு. ஸோ என்டிஆரை மருமகனால ஜெயிக்க முடியல, ஸோ தோத்து போயிடுறாரு. இதுக்கிடையில என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா என்டிஆர் அவர்கள் சிஎம் ஆயிடுறாங்க. நாயுடு அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா காங்கிரஸ் விட்டு வெளியேறி சந்திரபாபு நாயுடு இவருடைய கட்சியில இணைஞ்சு கட்சியினுடைய பணியிலே முதல் பார்க்க ஆரம்பிக்கிறார். இதுக்கிடையில என்டிஆர் அவர்களுக்கு திடீரென இதய இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆகுது. ஸோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிநாடு போயிடுறாரு. இதை காங்கிரஸ் பயன்படுத்தி அன்னைக்கு நிதி அமைச்சராக இருந்த பாஸ்கர் ராவ் அப்படின்றவர் வந்து சிஎம் மாத்திராங்க. அறுவை சிகிச்சை முடிஞ்சு இவர் இங்க ஊருக்கு வந்து பார்த்தா இவர் வந்து சிஎம் இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு, எல்லாமே என்னுடைய எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு நேரா வந்து கவர்னர்கிட்ட போறாரு. ஆனா கவர்னர் பாத்தீங்கன்னா இவருக்கு ஒத்துக்கல, இவருடைய அப்ளிகேஷன் வந்து அவர் ஏத்துக்கல. உடனே என்ன பண்றாங்க, அவர் இதை போர்க்கொடி தூக்கி என்டிஆர் அவர்கள் வந்து ஒரு நடைபயணத்தை ஆரம்பிக்கிறார். இது வந்து நாட்டுல வந்து பெரிய பிரச்சனையாகுது. ஸோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா தான் வந்து பிரதமராக இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு சரி திரும்பவும் நீங்களே வந்து சிஎம் ஆயிருங்கன்னு சொல்லிட்டு என்டிஆர் அவர்களை நியமிக்கிறாங்க. இந்த நேரம் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்றாரு. ஸோ இந்த ஹெல்ப்பை வந்து அவர் வந்து மறக்கல. ஸோ அதனால என்ன பண்றாரு, தெலுங்கு தேச கட்சிக்கு அவர் தான் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பையும் கொடுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தேர்தலில் என்டிஆர் அவர்கள் திரும்பவும் வெற்றி பெற்று சிஎம் ஆனோன்னா என்டிஆர் அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நிதித்துறையை கொடுத்துறாங்க. இது வந்து அந்த கட்சியில வந்து அவர் வளர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு துணையா இருக்கு. ஸோ இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாரையுமே வந்து தன்னுடைய வசப்படுத்தி நல்லா வந்து செயல்படுறாங்க. ஒரு இருநூறு எம்எல்ஏக்களை சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கையில வச்சிருக்காரு.
இவர் அதாவது என்டிஆரோட இரண்டாவது மனைவி லட்சுமி அவங்களுடைய தலையீடு மெது மெதுவா வந்து கட்சிக்குள்ள வருது. இது வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு சுத்தமா பிடிக்கல. சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா, முதல் மனைவி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவை வாங்கிக்கிறாரு. அது போக கிட்டத்தட்ட ஒரு இருநூறு எம்எல்ஏக்களுடைய ஆதரவை வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு இனிமே கட்சியுடைய தலைமை பொறுப்புல நான் தான் இருப்பேன், நான் தான் சிஎம்மா இருப்பேன், ஏன்னா நீங்க வந்து இது எதையுமே கண்டுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு என்டிஆர் அவர்களை வெளியேற்றிட்டு இவரே வந்து கட்சியுடைய தலைவர் ஆகிறார். என்டிஆர் அவர்கள் எவ்வளவோ இதை வந்து போராடுற நேரத்துல என்டிஆர் அவர்கள் காலமாயிறாரு. சோ கட்சியுடைய தலைவரா சந்திரபாபு நாயுடு வந்து உட்கார்ந்துறாரு. சோ இதுதான் வந்து இவருடைய அரசியல் பயணம். இதுக்கிடையில ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் அவருடைய வளர்ச்சி அதிகமாகி அவர் அதுக்கடுத்து நடந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வெற்றி பெறாரு. ஸோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து எதிர்கட்சியில உட்கார்றாங்க. இதுக்கடுத்து இப்ப ஜெகன்மோகன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா இருந்தாரு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதியில வந்து வெற்றி பெற்று தனி பெரும்பான்மை வாங்கி தெலுங்கு தேச கட்சியில சந்திரபாபு நாயுடு அவர்கள் சிஎம் ஆக போறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கிற இருக்கட்டும். இப்ப வந்து மூணு பிரைம் மினிஸ்டரை இவர் தான் உட்கார வச்சிருக்காரு. அதுதான் இவர் வந்து அந்த கிங் மேக்கர்னு சொல்லி சொல்றோம். இந்த கிங் மேக்கர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வாஜ்பாய் அவர்களுக்கு இவர் தான் வந்து சப்போர்ட் பண்ணாரு. ஸோ ஆனா வந்து அது ஒரு ஓரிரு ஆண்டுகள்லேயே வந்து அது ஆட்சி கலைஞ்சிருச்சு. திரும்பவும் இவரே வந்து இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சப்போர்ட் பண்ணி அவரை வந்து ரெண்டாம் முறையா வந்து பிரைம் மினிஸ்டர் உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு மோடி அவர்களுக்கும் அவர் சப்போர்ட் பண்ணி மூணாவது முறையா ஒரு பிரைம் மினிஸ்டர் உட்கார வைக்கிறாங்க. ஸோ இதனாலதான் அவர் வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.